பிரதமர் மோடி ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? இந்தியாவில் இருக்கிற கருப்பு பணங்களை திருடர்களாக இருக்கிற காங்கிரஸ்காரர்களிடமிருந்தோ உங்களுக்கு பறித்து உங்களது வங்கி கணக்கிலே பதினைந்து லட்சம் ரூபாய் செலுத்துவோம், அனைவரும் வங்கி கணக்கு வையுங்கள் என்று சொன்னால் பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. நம் வங்கி கணக்கில் இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்திருப்பான பொழுது அவன் பதினஞ்சு பைசா கூட நமக்கு போட்டது. அப்ப யாரு முதல்ல வந்து இந்த தாமரைக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் நம்ம மனதில் இருந்தா அதை முதல்ல அழிச்சு எடுத்தோம். இவன் நமக்கானவன் இல்ல. இந்த உலகத்தில் அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன. அந்த அரசியல் இயக்கங்கள் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, மக்களின் நிலத்திற்காக அரசியல் செய்கிறது. உலக வரலாற்றிலே ஒரு கொடிய அரசியல் இருக்கிறது என்றால் அது bjp என்கின்ற இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் எடுத்து வைக்கிற மதவாத அரசியல். இது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை சீவன்களுக்கும் எதிரானது. ஒரு கோவிலை கட்டிவிட்டால் இந்த நாட்டில் உள்ள பசி பஞ்சம் அத்தனையும் போய்விடும் என்று ஒரு கல் சிலையால் இந்த நாட்டிலே எல்லாம் முடிந்துவிடும் என்று கலியுகத்தில் நம்புகிற முட்டாள்கையில் ஆட்சியை கொடுக்க போகிறீர்களா? கல்வியை இலவசமாக கொடுத்து இந்த நாடே உயர்ந்து பார்க்கும் அளவிற்கு தமிழகத்தை உயர்த்தப் போகிற செந்தமிழன் சீமானின் தம்பி மதிவாணனுக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்க போகிறீர்களா என்பதுதான் உங்ககிட்ட இருக்க கேள்வி. காங்கிரஸ் கட்சி எழுபத்தைந்து ஆண்டு இந்த இந்திய சுதந்திர வரலாற்றிலே ஏறக்குறைய எழுபது ஆண்டுகள் நம்மை ஆண்டு இருக்கிறார்கள். இன்னும் பேருந்து வழித்தடம் இல்லாத கிராமங்கள் இருக்கிறது, இன்னும் மின்சாரம் எட்டாத கிராமங்கள் இருக்கிறது, இன்னும் குடிநீர் வசதி பெறாத கிராமங்கள் இருக்கிறது, இன்னும் பட்டினியால் இந்த உலக இந்த பாருங்க மோடி விளம்பரம் போடுற மாதிரி எண்பது லட்சம் பேருக்கு இலவச உணவு அவனே சொல்றான். அவன் ஆட்சியின் கீழ்த்தரமான செயலை மோடியை விளம்பரம் போட்டு காட்டுகிறான். எண்பது லட்சம் எண்பது கோடி மக்களுக்கு உணவு இல்லை, ஐந்து கிலோ உணவு நான் கொடுக்கும் பிச்சையில் தான் இந்த மக்கள் வாழ்கிறார்கள் என்று காண்கிறான். இதுதான் முன்னேறிய இந்தியா அப்படிங்கிறான். இதான் முன்னேறிய இந்தியா. இந்தியா எண்பது கோடி எண்பது கோடி பேருக்கு உணவளிக்கும் அளவுக்கு விவசாயத்தில் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் முன்னேற்றமா? எண்பது கோடி பிச்சைக்காரர்களை நான் வைத்திருக்கிறேன் என்பது முன்னேற்றமா? எண்பது கோடி முதலாளிகளை நான் வைத்திருக்கிறேன் என்பது முன்னேற்றமா? விளம்பரம். இந்த விளம்பரம் எதுக்கு போடுவான் பாருங்க, அழுக்கு போவாத சோப்புக்கு போடுவான் பாருங்க. இந்த சோப்பை போட்டீங்கன்னா சட்டை வெள்ளையாயிரும் வெள்ளையாயிருமா, அதை போட்டு அந்த அம்மா கை தோலெல்லாம் போய் புண்ணுதான் ஆகும். அது மாதிரி ஒன்றுமாகாத பொருளுக்குத்தான் விளம்பரம். நீங்க நல்லா பாருங்க, ஒன்றும் ஆகாத பொருளுக்கு விளம்பரம் இருக்கும், உருப்படியான பொருளுக்கு விளம்பரம் இருக்கவே இருக்காது. என்ன காரணம் பாருங்க, கூல்ட்ரிங்க்ஸுக்கு எல்லாத்துக்கும் விளம்பரம், இது எல்லாமே ஒண்ணுக்காக. இந்த பாருங்க, மதுபானம் நம்ம எல்லாம் குடிச்சு எல்லாரும் ஒண்ணு போல செத்து போவோம், இதுக்கு விளம்பரமே கிடையாது. ஏன்? இது மக்களை கொல்லக்கூடிய பொருள். அது மாதிரி இந்த விளம்பரங்களை முன்னிறுத்தி இந்த அரசியல் நகருது. நம்ம தொகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சீமான் இருக்கார். அவர் பார்த்தா எல்லாத்தையும் நிறைவேற்றுவார். அவர் அமெரிக்காவில் பணியாற்றி விட்டு வந்தார். அவர் அண்ணாமலை கூட இருக்காரு, அவர் ஆண்டவர் கூட இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அதை அவர் யாரு அவர் யாரு நம்ம எம்எல்ஏ, நம்ம வச்சிருந்த நம்ம எம்எல்ஏ, அவருடைய பினாமி அதிமுகவில் இருந்தாரு மனோகரன், அவருடைய அண்ணன். அங்கே வாய்ப்பில்லை இங்கே வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம எம்பியாவும் இருக்கணும் எம்எல்ஏவா இருக்கணும் ஐடியாவில் வெளிநாட்டில இருந்து கணக்கு முடிச்சுட்டு வந்து இந்த நாட்டை வித்துத்தீங்க ஐடியாவில் இருக்காரு.
உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க மக்களை. முதல்ல bjp யின் அந்த தாமரை சின்னத்தை நாம் தொடுவதை தவிர்த்து விடணும். அதுக்கடுத்து நம்ம மாநில கட்சிக்குள்ள வரோம். மாநில கட்சியும் இந்த உதயசூரியன் சின்னம், இந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுற எண்ணத்தை முதல்ல நம்ம என்னைக்கு மாத்திரமோ அன்னைக்கு தான் நம்ம மாறுவோம். இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? இப்ப ஐயா ஸ்டாலின் ஆட்சி நடக்கு. இந்த ஆட்சியில் நாம் சந்தித்த இன்னல்கள் எத்தனை எத்தனை? வீட்டு வரி உயர்வு, வணிக வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, குடிநீர் தட்டுப்பாடு, எத்தனை தட்டுப்பாடு நம்ம வீட்டில் இருக்கு. ஒவ்வொரு நாளும் சபரீசனின் நிறுவனம் வளர்ந்துகிட்டே இருக்கு, ரெட்சை நிறுவனம் வளர்ந்துகிட்டே இருக்கு, கருணாநிதியின் மக்களின் சொத்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மாநிலத்தின் கடன் அதை விட உயரமாக வளர்ந்துட்டு, மாநிலம் எட்டே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் கடன், ஒரு கோ நூறு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வட்டி கடன் கட்டும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் பட்சத்தை ஒதுக்குறப்ப நான் பாருங்க, நூத்தி அறுபத்தி ஏழு ஆயிரம் கோடி வட்டி மூலம் வர செலவு அப்படின்னு காமிக்கிறான். இப்படி நம்ம காலம் முழுக்கும் கடனாளிகளாக வைத்திருக்கிற இந்த அரசியல்வாதிகளுக்கு வாக்களிக்க போறோமா, இல்லை மண்ணும் மண்ணும் சார்ந்த அரசியலை இந்த மக்களிடத்தில் வைக்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு நாம் வாக்களிக்க போகிறோமான்னு முடிவு பண்ணிக்கணும். ரவுடிகள், அதிகாரம் பண்ணுகிறவர்கள், சாதியை வைத்து அரசியல் பண்ணுகிறவர்கள், மதத்தை வைத்து அரசியல் பண்ணுகிறவர்களை கைக்குள்ளே வைத்துக் கொண்டு பிழைப்புவாத அரசியலை நடத்துவதிலிருந்து நம் மக்கள் விடுபட்டு புரட்சிகர அரசியல், புதிய அரசியல். இப்ப எத்தனையோ மாடல் ட்ரெஸ் வந்திருக்கும், சட்ட துணிகள் வந்திருக்கும். ஒரு பொங்கல் தீபாவளி வந்திருக்கு அப்படின்னா ரொம்ப பழைய மாடலா இருக்கும், அதை இப்ப புதுசா புதுப்பிச்சு போட்டிருப்பான், அதைத்தான் எடுப்போம். ஏன்னா ட்ரெண்டிங், புதியதை தேடுவோம். ஆனா எல்லாத்துலயும் புதுமையை தேடுற மக்கள் இந்த அரசியலில் மட்டும் இன்னும் நான் அதிமுக ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன், இல்ல உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவேன், தாமரைக்கு தான் ஓட்டு போடுவேன், கைக்கு தான் ஓட்டு போடுவேன், இந்த நிலைமை உங்களை விட்டு மாறாது. அவன் இந்தியாவில் மக்கள் என்றால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலத்தில் வாழ்றவன் தான் மக்கள். வட மாநிலத்தில் வாழ்கிறவனை தான் இந்த bjp மக்கள் நினைக்கிறான். உங்களை யாருமே மக்கள் நினைக்க மாட்டான். உன்னிடமிருந்து வாங்குகிற சிஎஸ்டி வரியில ஒரு ரூபாயில் உனக்கு முப்பத்தஞ்சு காசை தந்துவிட்டு ரெண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுகளை மொத்தமாக அவன் உத்தரப்பிரதேசத்துக்கு செலவு பண்ணுகிறான் என்றால் உன்னை மனுஷனாவே மதிக்க மாட்டான். கொடும் வெள்ளம் நம்ம திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், அது உட்பட நம் தென் மாவட்டங்களில் கொடும் கொடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தாரா? இல்ல. இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்காண்டி வர ராமேஸ்வரத்தில் தீர்த்தம் எடுக்க வந்த மோடி அந்த தீர்த்த கரையிலே, அந்த ஓரத்திலே, திருநெல்வேலி மாவட்டத்திலே ஆற்று கரையிலே அனாதையாக பிணங்கள் மிதந்து வந்து மக்கள் பிடித்து எடுத்தார்களே, அதை காண வந்தாரா? அல்ல. அவர் நமக்கு எதுக்கு? அவர் நமக்கு தேவையில்லை. நம்ம என்ன செய்யறோம்? புதிய அரசியலை முன்னெடுக்கிறோம். சீமான் பிரதமர் ஆயிர முடியுமா அப்படின்னா ஆமா, ஆக முடியும். நாற்பது சீட்டு நம்ம நம்ம தான் பிரதமர்.
ஒரு புது இயக்கம் இந்த எழுச்சி கொண்டு இருக்குன்னா நம்ம தான் பிரதமர். ஏன் மதிவாணன் இந்த தொகுதியில வெற்றி பெற முடியாத போன வட்டம் அறுபதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். பத்து பைசா செவலிக்கல, பெரிய புரட்சியாளர், சாதாரண ஆளு கிடையாது மதிவாணன். கூடங்குளம் அணுஉலை போராட்டம், அவர் ஆரம்பித்த போராட்டங்கள், அவர் கலந்து கொண்ட போராட்டங்களை பற்ற வழக்குகள், கூடங்குளம் மது உலை அணு உலை போராட்டம், மது ஒழிப்பு போராட்டம். நம்ம வடுகு வீட்டில் ஒரு மதுக்கடையை பத்து நாள் மூன்று நாள் உணவரவாமல் இருந்த அந்த மதுக்கடையை மூன்று நாள் தொடர்ந்து மது ஒழிப்பு போராளி, நான்கு வழிச்சாலையை எதிர்த்து பெரிய போராட்டங்கள், எட்டு வழிச்சாலையை எதிர்த்து போராட்டங்கள், அணு உலையை எதிர்த்து போராட்டம், ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து போராட்டம், எல்லா போராட்டங்களிலும் இந்த மதிவாணனின் குரல் தமிழகம் முழுக்க ஒலித்திருக்கிறது. அவன் ஒலித்த குரல் தான் இந்த bjp காரனுக்கும் காங்கிரஸ் காரனுக்கும் கிளி வந்து அவர் வீட்டிலே என்னையே ரைடு என்கிற ரைடு நடத்தினான். என்ன ரைடு வந்துச்சு, என்ன எடுத்தான்? முன்னூறு கொடியும் லட்சியம். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் லட்சியமாக வாழ வேண்டும் என்பதற்காக என் தலைவன் வழிவகுத்து சென்ற தலைவர் பிரபாகரன் அவருடைய புத்தகத்தை தவிர அவரிடத்திலிருந்து எதையும் எடுத்துச் செல்ல முடியாத சூழலில் என்னையே ரைடு எங்களை பரிசுத்தமாக்கியது. சீதை தீக்குளித்தால் சீதை பத்தினி என்பதற்கு அல்ல, ராவணன் சுத்தமான ஒரு ஒழுக்கமான ஆண்மகன் என்பதற்காக சீதை தீக்குளித்ததிலே ஒரு நியாயம் இருக்கிறது என்பது போல என்னை ரைடு வந்தது. எங்கள் வேட்பாளர் என் அன்பு நண்பர் மதிவாணன் அவர்கள் மிக தூய்மையானவர் என்பதை இந்த உலகம் முழுக்க நிரூபிச்சு காட்டிருக்கு. சின்னத்தை முடக்கிட்டாங்க பாருங்க. ஆரம்பிச்சு பத்து நிமிஷத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் பாருங்க, ஒரு நடுநிலையா ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருக்கிறோம், அந்த வீடு மாற போறோம். அப்ப அந்த வீட்டுக்காரர் நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்மகிட்ட கேட்பாரு, ஐயா அந்த வீடு மாற போறீங்களா, நான் வேற ஆளுக்கு விட போறேன், உங்களை இருந்து ஐம்பது ரூபா ஒரு வாடகை அதிகமா தருவார். ஒரு சாதாரண ஒரு வீட்டு வாடகைக்கு கூட கேட்பான். சின்னத்தை மாத்தி கொடுக்க போறான். ஏழே முக்கால் சதவீதம் எட்டு சதவீதத்துக்கு ஒரு பத்து ஒரு இருபது முப்பதாயிரம் ஓட்டுகள் கம்மியா பெற்ற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி, எட்டு சதவீத வாக்குகளை சராசரியாக கையில் வைத்திருக்கிற கட்சி அந்த விவசாய சின்னத்தை கையில் வைத்திருக்கிறது. ஒரு வார்த்தை அந்த கட்சியின் பிரதிநிதியிடம் நீங்கள் விவசாய சின்னத்தை பெறுகிறீர்களா இல்லை வேற யாருக்காவது கொடுக்க வேண்டாம் கேட்க வேண்டாமா? ஒரு கட்சி, ஒரு ரப்பர் பேட் ஸ்டாம்ப் கட்சிக்கு அந்த சின்னத்தை அவன் கூட யாரும் பாருங்க, bjp யின் கையாளுக்கு அந்த சின்னத்தை கொடுத்து எங்களை இப்ப சின்னமில்லாத சூழலில் ஒடுக்கி எங்கள் தேர்தல் வேலையை புறக்கணிக்கிற அளவுக்கு இந்த bjp கட்சி எங்களை முடக்குகிறது என்றால் இந்தியாவிலே ஆண்மையோடு bjp எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் நாம் தமிழர் இயக்கம் தான். திமுக கார மேடை ஓட்டு மேடை ஓட்டு பாருங்க, திமுக போஸ்ட்ல பாருங்க என்ன ஒடுக்கம் பாருங்க. அவன் செஞ்ச நல்ல திட்டத்தை எதுவும் போடல. bjp எதிர்த்தா திமுக. ஏண்டா ஓ எம்பி என்ன செஞ்சா, இந்த உள்ள ஒரு போட்டி வச்சோம்னா யாரு எல்லாருமே தோத்துருவோம். இந்த எம்பியை யாராவது பார்த்திருக்கீங்களா? இந்த ஓட்டு கேட்டு வந்து நன்றி சொன்ன வந்தானா என்னன்னு கூட தெரியல. இந்த எம்பி யாராவது பார்த்திருக்கா? இத்தனைக்கும் நம்ம ஊருக்கு பக்கத்து ஊருக்காரு. எப்படி தேவதானா ராஜபாளையம், தேவதானத்துல சொந்த ஊரு தேவதானம், ராஜபாளையத்துல இருக்க யாராவது பார்த்திருக்கீங்களா? இந்த எம்பியால் நமக்கு என்ன பிரயோசனம்? ஏதாவது எம்பி நிதி ஒதுக்கி உங்க ஏரியாவில் ஏதாவது ஒரு கட்டடம், ஏதாவது ஒரு திட்டம். ஆனா அந்த எம்பி வாங்கின துட்டு எவ்வளவு, அந்த எம்பி வாங்கின மேற்க வாங்கின காடுகளை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட குறைஞ்சது முந்நூறு ஏக்கருக்கு மேல மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல காடை வாங்கிட்டார்.
ஒரு முறை இந்த மக்களிடத்தில், நமக்கு ஓட்டு போட்ட மக்களிடத்தில் வந்து என்ன குறை இருக்கிறது, உங்களுக்கு நீராதாரத்திற்கு என்ன செய்கிறீர்கள், குடிநீருக்கு என்ன செய்கிறீர்கள், மத்திய அரசு திட்டங்கள் உங்களுக்கு சரியாக வந்து சேர்ந்ததா, சுஸ்தாலா குடிநீர் திட்டத்தில் உங்களுக்கு சரியாக தண்ணீர் கிடைக்கிறதா, இந்த சில்சீவன் திட்டத்தின் கீழே உங்களுக்கு சரியான தண்ணீர் கிடைக்கிறதா, மின்சாரத்தை மத்திய அரசு எடுத்துக்கொண்டது இந்த மாநில அரசு பங்கீட்டிலே உங்களுக்கு மின்சாரத்தை சரியாக கொடுக்கிறார்களா, கல்வியை மத்திய அரசு எடுத்துக்கொண்டது தரமான கல்வியை உங்களுக்கு கொடுக்கிறார்களா என்று என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த ஆள் கேட்டதுண்டா? இல்ல இந்த ஆளு கேட்கலையே, இந்த ஆளு கேட்கையாவது இந்த ஊருக்கார திமுக காரங்க யாராவது போய் சொல்லியிருக்கிறாங்களா? இன்னைக்கு எந்த மூஞ்சியோட இவங்க உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு கட்டு வர போறாங்க? நீங்க ஓட்டு போட போறியா? காசு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். காசு கொடுத்து ஓட்டை வாங்குறேன்னு நினைக்கிறவனை என்னைக்கு நீங்க தோக்கடிக்கிறோ அன்னைக்கு தான் இந்த ஜனநாயகம் ஜெயிக்கும், மக்களாட்சி நடக்கும். காசு என்னத்துக்கு கொடுக்குற? அவருக்கு சம்பளம் எவ்வளவு? ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். விமானத்தில் ஏறி இறங்கி போய் வர அவருக்கு படி இருக்கு. அவர்கள் பிள்ளைக்கு படிப்பு செலவு முக்கியம், அவர் பரம்பரைக்கு படிப்பு செலவு முக்கியம். ரயில்ல ஏறி இறங்கிக்கலாம், குடும்பத்தில் அஞ்சு பேருக்கு பாசு, அவர் இருக்கிற வீடு இலவசம், அவருக்கு கொடுக்கிற வடை அங்க பாருங்க, பாராளுமன்றத்திலே வடை விற்கிறான். பாராளுமன்றத்திலே வடை இட்லி, ஒரு வடை ஒரு ரூபா, இட்லி ரெண்டு ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குற அத்தனை சலுகையோட இருக்கான். அவருக்கு எதுக்கு நமக்கு காசு கொடுக்குறான்? இந்த காசை கொள்ளை அடிக்கிறதுக்கு. பாருங்க, ஒவ்வொரு எம்பி யாரா இருந்தாலும் பாருங்க, ஒவ்வொரு பினாமி. என்னத்துக்கு பினாமி? மக்கள் நலம் செய்யறதுக்கு பினாமி இல்ல. கல்வி தனியார் கல்வி நிலையமா அது எம்பியோட பினாமி. கல் கோரியா அது எம்பியோட பினாமி. மண் கோரியா எம்பியோட பினாமி. எதுக்கு? அவன் சொல்லுகிற ஒரே காரணம், இந்த திருடர்கள் எல்லாம் சொல்லுகிற ஒரே காரணம், ஓட்டுக்கு மக்களுக்கு காசு கொடுக்கிறோம், அதுக்கு தான் இத்தனை கொள்ளையும் அடிக்கிறோம். நீங்க ஒரு முறை ஓட்டுக்கு காசு கொடுக்குறவன காசை வயிறு வாசல் வச்சுட்டு போடா அப்படின்ட்டு செருப்பை கலத்தி ஒரு வட்டம் அடிச்சிட்டியா அப்படின்னா இந்த அத்தனை திருட்டும் போயிடும், இந்த திருடர்கள் ஆட்சி போயிடும், ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வந்துடும். நீங்க புதியவர்களுக்கு வாக்களிக்கணும், புதிய புரட்சியாளர்களுக்கு வாக்களிக்கணும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். சின்னம் இருக்கு, சின்னம் எங்களது சின்னம் இல்லை, எங்கள் எண்ணத்தை பார்க்கணும். உங்களிடத்துல தேடி வர உங்களுடைய பொறுப்புகளை. அன்னைக்கு உங்க ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை, தூரத்தில் நான் தொழில் வேலை பார்த்துக்கிட்டேன், கொத்தனாரு ஓடியாங்க, நம்ம ஊர்ல நம்ம இளைஞர்கள் எதற்கோ ஒன்றுக்கு போராடுகிறார்கள், அவர்களோட தோளோட தோல் நிற்கணும். அந்த சாலை பல ஆண்டுகளை ஐந்து முறை போடப்பட்ட சாலை அப்படின்ட்டான். ஐந்து முறை யார் வாயில போட்டாமே தெரியல அந்த சாலையை. இன்னும் பாருங்க, இன்னும் போட்டதுல யாரும் கேட்காத வரை இந்த அரசுகள் ஒரு சரியா செய்யவே மாட்டான். எங்க ஊர்லயும் ஒரு ஆட்சி இருக்கு, எங்க ஊர்லயும் ஒரு தலைவர் இருக்காரு, நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேன், அதனால சரியா வேலை செய்வேன். இனி எங்க ஊருக்கு பக்கத்து ஊர் சிவகிரின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கேயும் நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன், சரியா செய்வேன். ஏன்னா அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கூட்டு சேர்ந்து திருடுறான், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஐம்பது கோடி ரூபாய் அந்த சாலை அப்படின்னு திட்டத்தை போடுவான். அந்த அதிகாரிக்கு ஒரு பத்து கோடி ரூபாயை கொடுத்துருவான். இந்த அரசியல்வாதி ஒரு ரெண்டு கோடி ரூபாய் எடுத்துக்கிடுவான். கான்ட்ராக்ட்காரனுக்கு ஒரு எட்டு கோடி ரூபாய் கொடுப்பான். கான்ட்ராக்ட்காரன் ஒரு ரெண்டு கோடி ரூபாயில ரோட்டை போட்டு விட்டு ஆறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு.
இப்ப என்ன கேள்வி கேட்கணும், இந்த ரோடு எவ்வளவு வருது? பஞ்சாயத்துல கிராம சபை கூட்டம் நடந்தா போகணும், போய் நின்று இந்த ரோடு என்ன ரோடு, எதுக்கு வருது, யார் திட்டம் போட்டா, என்ன காரணம், இது மக்களுக்கு நல்லதா, இது மக்களுக்கு கெட்டதா? பஞ்சாயத்து கிராம சபையில என்ன தீர்மானம்னாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்திருக்கிற உரிமை இப்படி என்ன தீர்மானம்னாலும் வைக்கலாம். அதை நிராகரிக்கிறதும் அதை ஆதரிக்கிறதும் அந்த அந்த கூட்டத்தில் கூடியிருக்கிற மக்களிடத்தான் அதிகாரம் இருக்கு. பிடிஓவுக்கு அதிகாரம் இல்லை, பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இல்லை, பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் வந்து எழுதுகிற பேனாதான், நம்ம தான் எழுதுகோல், நம்ம கை வச்சு என்ன எழுதுறோம் அதான். இவன் நினைச்ச மாதிரி அந்த தீர்மானம் போடக்கூடாது, இந்த தீர்மானம் போடக்கூடாதுன்னா போடக்கூடாது. நம்ம என்ன சொல்றோம், மக்களிடம் கருத்துக்கு விடணும். அந்த கருத்து சரின்னா அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். உங்களால் போராடி எதையும் சமாளிக்க முடியும் அப்படின்னா ஒரு சின்ன போராட்டம் வச்சு இந்த சாலையை வாங்கிட்டியா, அது மாதிரி இன்னும் பல போராட்டங்கள் மக்களை வச்சு ஏன்னா எல்லா திட்டமும் நிறைவேறும். நல்ல அரசு வருது, நீங்கள் ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ஆயுதம் ஏந்தி போராட வேண்டாம், நீங்கள் ரோட்டில் இறங்கி உட்கார வேண்டாம். ஒரே ஒரு ஓட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு சின்னம் கொடுப்போம், உங்களை தேடி வருவோம். எங்கள் எண்ணமும் எங்கள் சின்னமும் ஒன்று போலதான் இருக்கும், உங்களை தேடி வருவோம். ஐயா நேர்மையான பிள்ளை உன் பிள்ளை நிற்கிறேன், இருபது பத்து வருஷமா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறேன். என்னை ரைடு நடந்து என் வீட்டுல ஒரு காசு எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நேர்மையான நிற்கிறேன். பத்து வருஷம் அரசியல் புனித நிற்கிறேன். எனக்கு வாக்களின்னு கேட்டு வருவான் அன்பு தம்பி மதிவாணன் அவர்கள். அவர் என்ன சின்னத்தை சொல்கிறாரோ அந்த சின்னத்துல வாக்களிங்க. நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், ஒரு புரட்சி பண்ணணும், மதுக்கடையை மூட முடியும், பூரண மதுவிலக்கை கொண்டு வர முடியும். நண்பர்களே, மாநில அரசு நினைச்சா முடியும் நினைக்கியா, பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியும். கல்லும் தென்னம் பதநீரும் நமக்கு குடியாரமாக ஆக்க முடியும். காரணம் என்ன? நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் ஓட்ட போட்டுருங்க. மதிவாணன் ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வாக்குகள் இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே பெற்றுவிட்டார் என்றால் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் பயம் வந்துடும். காரணம் என்ன? மதிவாணன் வச்ச பிரச்சாரம் மதுக்கடையை மூடுவேன் என்றால் அவனுக்கு வாக்களிச்சுட்டான். நாம் மதுக்கடையை மூடினால்தான் மறுபடியும் நமக்கு இந்த தமிழக அரசியலிலே நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு மதுக்கடையில இழுத்து மூடிடுவான். இன்றைக்கு நடக்கிற அத்தனை பிரச்சனை உடல் உபாதையிலிருந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள உள்ள பொம்பளை எல்லாம் கோயில போய் தாயத்து தாயத்தா கட்டுறாங்களே, இதுக்கு காரணம் பேய் பிசாசு செய்வன் இல்ல, கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்கிற மதுவான கடை. கால் வலி, எனக்கு கால் வழங்கல, உடனே கோயில போய் கயிறு கட்டுதோ, அதெல்லாம் இல்ல. இவர் கொடுக்கிற சாராயம் விஷத்தை கொடுத்து நம்மளெல்லாம் கொல்ல பாக்குறான். ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் நட்டம் வந்து விடும் அரசுக்கு. யாரிடத்திலிருந்து நட்டம் வரப்போகிறது? அவன் பாருங்க, அரசு எப்படி யோசிக்கணும் பாருங்க. அரசு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் நட்டம் வந்து விடும். இந்த நட்டத்தை ஈட்டு இந்த நட்டம் மக்களுக்கு லாபமாக நினைக்கும் நினைக்க வேண்டாமா? அந்த ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் என் மக்களுக்கு லாபம்னு நினைச்சவன் தான் நல்ல முதலமைச்சர். இவன் நட்டம் வந்துடும். ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் வாங்கி விற்கிற இவனுக்கே லாபம்னா அதை தயாரிக்கிற கம்பெனிக்கு எவ்வளவு லாபம்? அந்த கம்பெனியை நடத்துகிறவன் யாரு? அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா, நம்ம ஐயா ஓம் சக்தி, இவர்கள் தான் நடத்தாங்க மதுபான கடை ஆலைகளை. இவர்களுக்கு அதிலிருந்து வருமானம், அதிலிருந்து கமிஷனை வாங்கி ஓட்டுக்கு காசு போட வழியா செவலிக்கா. இப்ப தேர்தல் பிரச்சாரம் ரெண்டு லட்சம் போஸ்டர்கள், வண்டிகள், கார்கள் பறக்க.
எல்லாத்தையும் ஒழிக்கணும். அப்ப என்ன செய்யணும்? புதிய நீங்க எதையுமே யோசிக்க வேண்டாம். சீமான் நல்லவன் கெட்டவன், மதிவாணன் கெட்டவன், கருப்பசாமி, இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். கருப்பசாமி போட்டாச்சு, ராமசாமி போட்டாச்சு, இன்னொருத்தன் வாரம் குப்புசாமி ஒருத்தன், இவன் என்ன சொல்லுவான்? இவன் சொல்றதான் ஒரு தடவை போட்டு பாருங்களேன். நாற்பத்தி முப்பத்தொன்பது எம்பி போனாங்க, என்னத்தை அங்க இருந்து புடுங்கினாங்க? அந்த பாராளுமன்றத்தை சுத்தி இருக்க களையை புடுங்கிறதா கூட பாராளுமன்றமாவது சுத்தமா இருக்கும். நல்ல தீர்மானம் வச்சா என்ன செய்வாங்க தெரியுமா? என்ஐக்கு எதிரான தீர்மானம் என்ன செய்வாங்க தெரியுமா? இவங்க நாங்கள் வாக்களிக்கவில்லை, எதிர்த்து வாக்களிக்கவில்லை, வெளியேறிட்டோமா. என்ன செய்யணும்? நல்ல ஆண்மகனுக்கு பிறந்த, இல்ல நல்ல ஆண்மை உள்ள, ஒரு திறமை உள்ள, ஒரு ஆளுமை கொண்ட அரசு நம் மண்ணில் நடக்கு. நாங்கள் bjp நல்ல திறமையோடு வலுவாக எதிர்க்கிறோம் அப்படின்னா என்ன செய்யணும்? இவன் என்ஐ முத கொண்ட சட்டங்கள் வரும்போது, மக்களுக்கு எதிராக சட்டங்கள் வரும்போது எதிர்த்துல வாக்களிக்கணும். இவன் என்னத்துக்கு பயந்து ஓடியாரான்? இவன் வீட்டுல திருட்டு. உடனே அண்ணாமலை மனித புனிதர் அப்படியே அதிகாரிகளை பூரா பிடிச்சு பிடிச்சு உள்ள போட்டுறாரு. அப்படியே ஏன்னா அதிமுக காரம்பரா யோக்கிய மாதிரியும், bjp காரம்பரா யோக்கிய மாதிரியும், இந்த திமுகவில் இந்த ஒரே ஒரு அமைச்சர் மட்டும்தான் திருடன், ஸ்டாலின் வீட்டில் இருக்கிறவன் பூரா காமராசரோட பிறந்தவங்க மாதிரியும் இவன் காமிக்கிறது. கைது பண்ணணும், நேர்மையா அரசு இல்லாம கைது பண்ணா தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது புள்ளி சதவீத அரசியல்வாதிகளை அத்தனை பேரையும் கைது பண்ணணும். அத்தனை பேருமே திருட்டுக்கலாம். எல்லாருமே கொள்ளை, ஊழல், லஞ்சம், சீட்டுக்கு காசு, வீட்டு இடக்கு புரோக்கர் வேலை, எல்லாமே புரோக்கர் வேலை, இந்த பயங்கர திருட்டு எல்லாமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் செய்றாங்க. இவங்ககிட்ட இருக்க காசை புடுங்கினால நம்ம ஒரு அஞ்சு பட்ஜெட் இலவச பட்ஜெட்டா போட்டு ஓடிடலாம், நமக்கு வரியில்லா பட்ஜெட்டா போட்டுடலாம். அந்த அளவுக்கு இவங்க பணத்தை திருடி வச்சிருக்கிறாங்க. புதிய பிள்ளைகள் உங்களை நோக்கி வாரோம். மக்கள் நல்லா சிந்திங்க, ஒரு முறை வாக்களிங்க, வெற்றி நம்ம பக்கம் இருக்கட்டும். முப்பத்தொன்பது எம்எல்ஏ எம்பி போய் நம்மளை ஒன்றும் சாதிக்க முடியாத ஒன்றை நம் நம்பி மதிவாணன் போய் சாதிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு வாக்களியுங்கள். நன்றி. வாய்ப்புக்கு வாய்மொழி அளித்ததுக்கு.